நெல்லையில் ஏர்வாடி செல்லும் சாலைகள் சேதமடைந்ததால் இருபதற்கும் மேற்பட்ட கிராம மக்கள் அவதியடைந்திருக்கிறார்கள். பெரும் மழை, பெரும் வெள்ளத்தால் நெல்லை மற்றும் நெல்லையினுடைய கிராமப்புற பகுதிகள் பெரும் வெள்ளத்தை சந்தித்திருக்கக்கூடிய நிலையில் நெல்லையில் ஏர்வாடி செல்லும் சாலைகள் சேதமடைந்திருப்பதன் காரணமாக இருபதற்கும் மேற்பட்ட கிராம மக்கள் துண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் கிராம மக்கள் மிகப்பெரிய அவதிக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். நெல்லை ஏர்வாடி செல்லும் சாலைகள் சேதமடைந்திருப்பதால் இருபதற்கும் மேற்பட்ட கிராம மக்கள் பெரும் அவதிக்குள்ளாகி இருக்கிறார்கள். இது குறித்த காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் தகவல்களுடன் செய்தியாளர் வானமாமலை தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். வானமாமலை, எத்தனை கிராமங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது, அங்கிருக்கக்கூடிய மக்களின் நிலைமை என்ன, இது குறித்தான கூடுதல் விவரங்கள்.
மாவட்டத்தில் கடந்த இரண்டு நாட்களாக பெய்து வரும் கனமழை காரணமாக பல்வேறு இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனையொட்டி நாங்குநேரியை அடுத்துள்ள வீராங்குளம் என்ற கிராமத்தில் அங்குள்ள குளம் நிரம்பி அதிலிருந்து உபரிநீர் கால்வாய் வழியாக வெளியேறி கொண்டிருந்தது. இதில் உபரிநீர் கால்வாய் செல்லும் தண்ணீரின் அளவு அதிகமாக இருந்ததால் குளத்தின் கரை உடைந்து வீராங்குளம் கிராமத்திற்குள் வெள்ளம் புகுந்தது. இதனால் அங்குள்ள மக்கள் அச்சமடைந்து அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்ததை தொடர்ந்து அதிகாரிகள் அங்கு வந்து பார்வையிட்டு சென்றனர். இதனை தொடர்ந்து அந்த பால தண்ணீர் செல்லும் சாலையை, பாலத்தின் அருகில் உள்ள சாலையை தோண்டி தண்ணீர் செல்வதற்காக ஏற்பாடு செய்தனர். இதனைத் தொடர்ந்து தண்ணீர் மேலும் குளத்திற்கு வந்து கொண்டிருப்பதால் ஊருக்குள்ளும் தண்ணீர் செல்லுகிறது, அந்த கால்வாயிலும் தண்ணீர் சென்று கொண்டிருக்கிறது. கடந்த ஆண்டு இதே மழை வெள்ளம் காரணமாக இதே போல ஒரு சம்பவம் நடந்தது. அப்போ அப்பகுதி மக்கள் சாலையில் அமர்ந்து எங்களுக்கு சரியான வடிகால் வசதி ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும்.
தற்போதைய விவரங்களுக்கு நன்றி வானமாமலை. தொடர்ந்து நாம் பிற செய்திகளை பார்க்கலாம்.